Bollywood action queen Deepika Padukone, Denmark நாட்டில் copenhagen நகரில் பிறந்துள்ளார். அவரது தந்தை பேட்மிண்டன் வீரர் என்பதால், பல நாடுகளுக்கு டிராவல் செய்வது வழக்கம். இளைஞர்களின் கனவு நாயகியாக திகழும் சன்னி லியோன், கனடாவில் Sarnia என்கிற நகரில் பிறந்துள்ளார். தமிழில் வடகறி பாடலுக்கு நடனமாடிய அவர், ஓ my cost, தீ இவன் ஆகிய படங்களில் நடித்துள்ளார். பாலிவுட்டில் பிரபல நடிகையாக வலம் வரும் நடிகை ஆலியா பட், லண்டனில் பிறந்துள்ளார். அவருக்கு மூன்று வயது இருக்கும் போது, மும்பைக்கு வந்துள்ளார். ஆலியா பட் தனது தாயாரை போல் பிரிட்டிஷ் குடியுரிமை கொண்டுள்ளார். இங்கிலாந்தில் பிறந்த ஏமி ஜாக்சன், தமிழில் ஐ, தெறி, இரண்டு புள்ளி பூஜ்யம் போன்ற ஏராளமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். தற்போது, தனது மகனுடன் லண்டனில் வசித்து வருகிறார். பாலிவுட் நடிகர் imran கான், அமெரிக்காவில் wisconsin மாகாணத்தில் பிறந்தவர். அவரது பெற்றோர் விவாகரத்து பெற்று பிரிந்ததைத் தொடர்ந்து, இந்தியாவில் குடியேறினார். இலங்கை அழகி ஜாக்குலின் பெர்னாண்டஸ், பஹ்ரைன் நாட்டில் manama நகரில் பிறந்துள்ளார். இவருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து ஏழில் மிஸ் இந்தியா பட்டம் வென்ற நடிகை சாரா ஜனே தியாஸ், ஓமன் நாட்டின் தலைநகர் மஸ்கட்டில் பிறந்துள்ளார். இவர் விஷாலின் தீராத விளையாட்டு பிள்ளை படம் மூலம் சினிமா துறையில் அறிமுகமானார். அமெரிக்காவில் மேரிலாண்ட் மாகாணத்தில் பிறந்தவர் நடிகை மோனிகா டோக்ரா. இவர் சினிமாவிற்குள் நுழையும் முன்பு சொந்தமாக இசைக்குழு ஒன்றை நடத்தி வந்தார்.